ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நம்ம இப்போ வாடிப்பட்டியில் இருக்கோம். வாடிப்பட்டி ரொம்ப ஃபேமஸமான பெருமாள் கோயில் இருக்கு. மேலே மலைக்கு மேலே இருக்கார் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை பார்க்குறதுக்கு எல்லாரும் வருவாங்க. அந்த இடத்துல உமா மகேஸ்வரி, இவர் ஜெயக்குமார், இவர் இதில் மிலிட்ரியில் இருக்காங்க. பகவானுக்கு பிடித்தது என்னென்னா தேசியமும் தெய்வீகம். அதே போல் ஜெய் கிஷான் ஜெய் ஜவான், ஜெய் ஜவான் ஜெய் கிஷான், அந்த மாதிரி ஜவானுக்கு அவ்வளவு முக்கியத்துவம். இப்போ இப்போ முன்னால் உள்ள காலத்தில் ஒருத்தரும் ஜவானுக்கு, இப்போ எல்லாரும் அவங்களுக்கு தனி வரவேற்பு கொடுக்குறாங்க, அவங்கள கும்பிட்றாங்க, அப்படி அந்த மாதிரி பண்ண. அதே மாதிரி இந்த உமா மகேஸ்வரி ரொம்ப தீவிரமான ஒரு பக்தி. அவங்க காணிமடம் வந்ததில்லை, வராமலே பிரேம பக்தி. அப்படி அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது. அதுமில்ல சாமிக்கு அலங்காரங்கள், பௌர்ணமிக்கு அலங்காரங்கள்லாம் பார்த்து பிரமிச்சு போய், இது திருப்பதியில் கூட அந்த மாதிரி பார்க்க முடியாது. அதை பற்றி உமா மகேஸ்வரி சொல்லுவாங்க, அவங்க ஃபீல் பண்ணதை சொல்லுவாங்க.
யோகிராம் சுரத்குமாரே யோகிராம் சுரத்குமாரே யோகிராம் சுரத்குமாரே ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமாரே யோகிராம் சுரத்குமாரே யோகிராம் சுரத்குமாரே ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமாரே யோகிராம் சுரத்குமாரே யோகிராம் சுரத்குமாரே ஜெய குருராயா. வெற்றி வெற்றி ஜெயம் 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 வெற்றி வெற்றி. யோகிராம் சுரத்குமாரே ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமார் ஐயா வந்து நாங்கள் பொன் காமராஜ் சுவாமிகள் ஐயா மூலியமாக பார்த்துட்ருக்கோம். நான் வந்து யோகிராம் சுரத்குமார் ஐயாவோட பரம பக்தை. ரொம்ப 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 அனுக்கிரகம் உள்ள ஒரு சுவாமி. அவங்க நினச்சாலே நம்ம நினச்ச மாத்திரத்தில் நம்ம வீட்டில் இருப்பாங்க. நான் இது வரைக்கும் என் காணி மடத்துக்கு நான் போனதே கிடையாது. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு தினம் ஐயா அஞ்சு நேர பூஜையும், பௌர்ணமி, அமாவாசை அலங்காரம், ஸ்பெஷல் பூசை தரிசனம் எல்லாமே எங்களோட ஃபோனுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். டெய்லி ஒரு தடவையாவது என்னை அதை பார்க்கணும். எனக்கு பார்த்தா தான் ஒரு மன நிறைவாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கேன். யோகிராம் சுரத்குமார் ஐயாவை நினைக்கிறப்பே நம்ம மனசில் ஒரு ஆத்ம திருப்தி வந்துடும். அதுதான் உண்மை. நானும் ஒரு உணர்வு பூர்வமாக உணர்ந்திருக்கேன். ஐயா எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சாலே போதும், வீட்டில் முன்னாடி வந்து எனக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கா அவரோட கண்களை பார்க்குறப்பே நமக்கு வந்து ஒரு தீட்சை வந்து பரிபூர்ணமாக கிடைச்ச மாதிரி ஒரு எண்ணம். நான், என் ஹஸ்பண்ட், என் குழந்த மூணு பேருமே ரொம்ப சேமமாக இருக்கோம். டெய்லி அவரை நினச்சிட்ருக்கோம், டெய்லி அவரை பார்த்துட்ருக்கோம்.
நேரில் போய் சீக்கிரமாக அவரை பார்க்கணும். கண்டிப்பாக அந்த அனுகிரகம் எனக்கு கிடைக்கும். நீங்களும் ஒவ்வொருத்தருமே யோகிராம் சுரத்குமார் ஐயாவை தினமும் பார்க்கணும். அவரோட பரிபூர்ண அனுகிரகத்தை வாங்கிக்கிறணும். அவர் வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம் அந்த வார்த்தையிலே இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல், வெற்றி தான், ஜெயம்தான். நமக்கு எல்லாமே சிறப்பாக கிடைக்கிறதுக்கு அவரோட அனுகிரகம் எப்போவுமே நம்ம கூட இருக்கும். நம்ம கூடயே தான் இருப்பார். நம்ம நினச்சாலும் நினைக்காட்டியும், அவரை பற்றி யோசித்தாலும் யோசிக்காட்டியும் நம்மளோட இருப்பார். நம்மளோடய வாழ்ந்துட்டுருக்க ஒரு ஆத்மா. என்ன வேணுமோ அதை சரியான டயத்தில் சரியான இடத்துல வந்து நம்ம கைக்கு சேர்க்கக்கூடிய ஒரு சுவாமிஜி. ரொம்ப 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 அற்புதமான ஒரு அனுகிரகை எனக்கு. நான் உண்மையிலேயே அவரோட தீவிர பக்தி. அவர் நினச்சாலே போதும், உடம்புல இருக்க அத்தனை வியாதிகளும் நோய்களும் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் நடந்து சந்தோஷமாக சேமமாக இருக்கும். எல்லாருமே சேர்ந்து உலகமே யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா அப்படின்ற அந்த நாமநாமத்தை சொல்லி எல்லாரும் நல்ல மனநிலை, நல்ல உடல்நிலை, நல்ல சூழ்நிலையோடு இருக்கணும். எல்லாருக்கும் அவரோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணுன்றதான் என்னோட ஆத்மார்த்தமான எண்ணம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா, வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம். சுவாமிஜி ரூபத்தில் இருக்கவர் தான் பொன் காமராஜா சுவாமிகள். நம்ம அவர் வந்து பார்க்குறப்பே அவர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார் தான். நம்ம கூட நடமாடும் ஒரு தெய்வம் பொன் காமராஜ சுவாமிகள். நம்ம யோகிராம் சுரத்குமார் ஐயா அவருக்குள்ளே இருந்து எல்லாமே செயல்படுத்திட்டு இருக்காரு. அதுதான் நான் ஆத்மார்த்தமாக உணர்ந்த உண்மை. நான் ஃபோன் மூலியமாகவும் அவரில் கண்ணில் தீட்சை தர சொல்லுவேன். என் வீட்டுக்கு வந்தாலே அவர் எனக்கு கேட்குறதுக்கு முதலே கண்ணில் எனக்கு தீட்சை கொடுத்துருவார். பரிபூர்ண அனுகிரகம் கொடுத்துட்டு போவார். ஒரு நடமாடும் சுவாமிகள் தான் பொன் காமராஜ சுவாமிகள் ஐயா. அவர் நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு சுவாமிஜி யோகிராம் சுரத்குமார் ஐயா தான் அவங்க. அதை தான் நான் ஃபீல் பண்ணுறேன். என்னோடய ஃபீலிங்ஸ் அதுதான். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. வெற்றி வெற்றி ஜெயம் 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 வெற்றி வெற்றி.